Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இன்னைக்கு நம்ம இந்தியாவில் இருக்கிற கிரேட்டர் நொய்டாவில் நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கை படித்து முடிக்கும் போது ரெண்டு விதமான உணர்வுகள் என்னோட மனசில் வந்துச்சு. ஒரு கிரிமினலால இப்படியெல்லாம் திங்க் பண்ணி இந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா அப்படின்னு என்னை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. அதே டயத்தில் நம்ம இந்தியன் போலீஸ் ரொம்ப திறமையாக ஒர்க் பண்ணி எவ்வளவோ கேஸை சால்வ் பண்ணியிருக்காங்க. பட் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு தடயங்கள் இருந்தும், கண்ணுக்கு முன்னாடி குற்றவாளி இருந்தும் கூட மடத்தனமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி குற்றவாளியை தப்பிக்க விட்டது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. பட் ஒன்று மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இந்த வழக்கில் இருக்கிற ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் கண்டிப்பாக உங்களை ஆச்சரியப்படுத்தும். நம்ம இந்தியாவில் இருக்கிற கிரேட்டர் நொய்டால ராகேஷ் அண்ட் ரத்னேஷ்ங்கிற ஒரு தம்பதிகள் சந்தோஷமான திருமண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. 2012ஆம் வருஷம் இந்த தம்பதிகளுக்கு திருமணம் நடக்குது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு 2 குழந்தைகள் பிறக்குது. ஆவ்னிங்கிற 3 வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கு. ஆர்பித்துங்கிற 1 வயசுல ஒரு ஆண் குழந்தை இருக்கு. ஸோ இவங்க 2 பேருமே வேலைக்கு போறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. 2 குழந்தைகள்னு இந்த தம்பதிகள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. 2018ஆம் வருஷம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு இவங்க 4 பேருமே படுக்க போறாங்க. ஸோ ஜென்ரலா இந்த 2 குழந்தைகள் கணவன் மனைவி எல்லாருமே ஒரே பெட்ரூம்ல தான் படுத்துட்டு இருப்பாங்க. ஈவன் கணவன் மனைவி பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதிக்கு ஒரு பிளான் போறாங்க. நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே, கண்டிப்பா கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாம் வெளியில போய் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பிளான் வச்சிருக்காங்க. கரெக்டா 10:30 மணிக்கு எல்லாருமே தூங்கிடுறாங்க. இந்த கணவர் ராகேஷுக்கு முந்தின நாள் வேலை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால டயர்டா தூங்கிட்டு காலையில 7 மணிக்கு தான் எழுதுறாரு. அப்படி எழுந்து பார்த்தவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. பெட்ல நைட்டு தான் பக்கத்துல படுத்திருந்த மனைவி 2 குழந்தைகள் யாருமே பெட்ல இல்ல. ஜென்ரலா மனைவி சீக்கிரமா எழுந்தா என்ன பண்ணுவாங்க, கிச்சன்ல போய் வேலை பார்ப்பாங்க. சரி ஓகே, பட் 2 குழந்தைகளும் எங்க போயிட்டாங்கன்னு இவருக்கு புரியல. வீடு ஃபுல்லா தேடி பார்க்கறாரு. ஈவன் இவர் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா தான் இருக்காரு. இந்த ராகேஷோட அம்மா அப்பாவும் அதே வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் கேட்டதுக்கு, இல்லையே நான் உன் மனைவி 2 குழந்தைகளை நான் பார்க்கவே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியல. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் கேட்கிறாரு. இப்படி ஒரு 2 மணி நேரம் தேடி பார்க்கிறாரு. தன்னோட மனைவியும் குழந்தையும் எங்க போனாங்கிறத இந்த ராகேஷால கண்டுபிடிக்க முடியல. அடுத்து என்ன பண்றாரு, தன்னோட மனைவியோட அம்மா அப்பா கால் பண்றாரு. இவர் கேட்ட கொஸ்டினை கேட்டு அவங்களுக்கே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. இல்லையே என்னோட பொண்ணு இங்க வரவே இல்லையேன்னு சொல்ல விட்டு தன்னோட பொண்ணுக்கு ஏதோ ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்குன்னு பதட்டப்பட்ட ராத்னேஷோட அம்மா அப்பா என்ன பண்றாங்க, உடனே அவங்க ஊர்ல இருந்து இந்த கிரேட்டர் நொய்டாக்கு கிளம்பி வராங்க. காலையில 11 மணிக்கு எல்லாருமே இந்த வீட்டில் அசம்பிள் ஆயிட்டு அடுத்து என்ன பண்ணலாங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. இவங்களும் பக்கத்து வீட்டில் ஏரியால எல்லாம் தேடி பார்த்துட்டாங்க. பட் எங்கேயுமே இவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. அதனால ஃபைனலா என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னா, நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்ட்டு மதியம் 12 மணிக்கு நொய்டா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தன்னோட மனைவியும் குழந்தையும் மிஸ் ஆயிட்டாங்கன்னு ராகேஷ் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாரு. நொய்டா போலீஸும் ஒரு நொடி கூட தாமதிக்காம தேட ஆரம்பிக்கிறாங்க. நொய்டா போலீஸும் 2-3 நாள் வலை வீசி தேடினா கூட இந்த அம்மாவும் 2 குழந்தைகளும் எங்க போனாங்க அப்படிங்கிறத நொய்டா போலீஸால கண்டுபிடிக்க முடியல. இந்த கேஸ்ல எந்த ஒரு தடயமும் இல்லைங்கிறதுனால அடுத்து இந்த வழக்கை எந்த டைரக்ஷன்ல எடுத்துட்டு போறதுன்னு தெரியாம விழிப்பிதுங்கி நிற்கும் போது காணாம போன ராத்னேஷ் அப்படிங்கிற அந்த பெண்மணியோட அப்பா அம்மா அதே நொய்டா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. சார், என்னோட பொண்ணோட பேரன் பேத்தியோட டிஸப்பியரன்ஸுக்கும் அவங்க கணவருக்கும் அந்த மாமனார் மாமியாருக்கும் தான் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. என்னோட பொண்ணு அந்த வீட்டில் ரொம்ப ஹாப்பியா இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளேயும் நிறைய பிரச்சனை இருக்கு. அதுவும் எனக்கு என்னமோ அவங்க கணவர் ராகேஷ் மேலதான் சந்தேகமா இருக்கு. அவர் தான் என்னோட பொண்ணையும் பேரன் பேத்தியும் ஏதோ பண்ணிட்டாருன்னு எனக்கு தோணுது. நீங்க விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லி இவங்க தனியா ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. இப்ப நொய்டா போலீஸும் அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு இந்த ராகேஷோட வீட்டுக்கு போறாங்க. ராகேஷ் அவங்க அம்மா அப்பா 2 சகோதரர்கள் இருக்காங்க. எல்லாத்துக்கிட்டையும் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் இவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட் மாதிரி எந்த உண்மையும் கிடையாது. என்னோட மனைவியும் 2 குழந்தைகளும் மிஸ் ஆயிட்டாங்கன்னு ஏற்கனவே நான் வருத்தத்தில் இருக்கேன். இப்போ என்னமோ நான் தான் அவங்க ஏதோ பண்ணிட்டேங்கிற மாதிரி ஏன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்தது எனக்கு ரொம்பவே மன வருத்தத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுக்குது. எனக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த அலிகேஷனுக்கு அகைன்ஸ்டா டினை பண்றாங்க. இந்த கேஸ்ல ராகேஷ் தான் ஏதாவது பண்ணியிருப்பாருங்கிறதுக்கு ஆதாரமும் இல்லை. காணாம போன அந்த பெண்மணியும் 2 குழந்தைகளும் எங்க போனாங்கிறதையும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல. தன்னோட மனைவியும் 2 குழந்தைகளும் காணாம போனதுல இந்த கணவர் ராகேஷ் கடுமையான மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாரு. அதுவும் இவங்களை நான் தான் ஏதாவது பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு இந்த உலகம் ஃபுல்லா தன்னை ஒரு குற்றவாளி மாதிரி பாக்குறத அவரால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இந்த மாதிரி கடுமையான மன அழுத்தத்துல இருக்கும்போது எப்ப இந்த மனைவியும் 2 குழந்தைகளும் காணாம போனாங்களோ அடுத்த 2 மாசம் கழிச்சு ஏப்ரல் மாசம் 25ஆம் தேதி 2018ஆம் வருஷம் இந்த ராகேஷும் திடீர்னு காணாம போயிறாரு. அவங்க அம்மா அப்பா தேடி தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாம இப்ப போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் இந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு தலையே சுத்திருச்சு. 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு மனைவியும் அந்த குழந்தைகளும் காணாம போனாங்கன்னாங்க, அதுக்கே விட தெரியல. இப்ப அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த கணவரே காணாம போனதுனால இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தோட டிஸப்பியரன்ஸுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, இல்ல வேற ஏதோ ஒரு மர்மமான நபர்கள் இருக்காங்களோ அப்படிங்கிற ஆங்கிளையும் போலீஸ் விசாரணை பண்றாங்க. இந்த ராகேஷ் காணாம போன மறுநாள் ஏப்ரல் மாசம் 26ஆம் தேதி 2018ஆம் வருஷம் இந்த நொய்டால இருந்து 103 மைல் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற காஸ்காஞ்ச் அப்படிங்கிற உத்தரப்பிரதேசல இருக்க ஒரு சிட்டில இருந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அதாவது அங்க இருக்கிற ரயில்வே ட்ராக்ல ஒரு நபர் ஆக்சிடென்ட் ஆகி உடல் சிதைஞ்ச நிலையில இருக்கிற மாதிரி தகவல் கிடைக்க விட்டு உடனே போலீஸ் அங்க போய் பார்க்கறாங்க. அந்த நபரோட தலை முழுவதுமாக சிதைக்கப்பட்டிருக்கு. கை தனியா கால் தனியா. நம்மளுக்கு தெரியும், ட்ரெயின்ல போய் ஒருத்தன் விழுந்தான் அப்படின்னா உடல் உருக்குலைஞ்சு போயிடும், நம்மளால அடையாளமே கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அந்த நபரோட ஐடென்டிட்டி கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் போட்டிருந்த பேண்ட் பாக்கெட்ல செக் பண்ணி பார்க்கும்போது அந்த நபரோட போர்ஸ் கிடைக்குது. அந்த பர்ஸ்ல ஆதார் கார்டு ஒன்று கிடைக்குது. அதை பார்க்கும்போதே தெரியுது அதுல ராகேஷ் அப்படிங்கிற மாதிரி பேர் தெரியுது. ஈவன் அந்த ராகேஷ்ங்கிற நபரோட அட்ரஸும் தெரியுது. உடனே போலீஸ் இந்த அட்ரஸுக்கு பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லும் போது அங்க இருக்கிற போலீஸ் ஆபீசர் என்ன சொல்றாங்க, இந்த நபர் தான் சார் நேற்று காணாம போயிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, பட் இப்போ அவர் வேற ஊர்ல ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிருக்காருன்னு சொல்லவிட்டு உடனே இப்போ நோய்டா போலீஸ் அந்த இடத்துக்கு போறாங்க. பட் அவங்களால இந்த ராகேஷ்ங்கிற நபரோட ஃபேஸை பார்க்க முடியல, because முழுவதுமாக சிதைஞ்சு போயிருக்கு. பட் அவர் கடைசியாக போட்டிருந்த ட்ரெஸ், அவர் உடம்புல இருந்த அந்த பாக்கெட்ல இருந்த ஐடி கார்டு, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இது ராகேஷ் அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. பட் இருந்தாலும் போலீஸ் அவங்க சந்தேகத்தை உறுதிப்படுத்துறதுக்காக நோய்டால இருக்கிற ராகேஷோட ஃபேமிலிக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்க அம்மா, அப்பா, சகோதரர் எல்லாருமே பதறி அடிச்சுட்டு வந்து பார்க்குறாங்க. இங்க இருக்கிற பிணவரையில வச்சு பார்க்கும்போது என்னதான் முகம் அடையாளம் தெரியாம இருந்தா கூட உடல் அமைப்பை வச்சும் கடைசியில் அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வச்சும் பிளஸ் அந்த ஐடி கார்டு எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ரயில்வே ட்ராக்ல இறந்து கிடந்தது ராகேஷ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. பட் என்னதான் இவங்க விஷுவலா பார்த்து உறுதி பண்ணா கூட போலீஸ் அதை அறிவியல் ரீதியா நிரூபிக்கணும். Because face சரியா தெரியல. அதனால போலீஸ் இறந்து போன இந்த நபரோட உடம்புல இருந்து ரத்த மாதிரியை எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் தலை சிதைக்கப்பட்ட இந்த உடலை ராகேஷோட குடும்ப உறவுகள்கிட்ட கொடுத்து இறுதி மரியாதை செலுத்தி அடக்கம் பண்ண சொல்றாங்க. பட் டிஎன்ஏ டெஸ்ட் வரும்போது இது ராகேஷ் அப்படிங்கிறத உறுதி செய்யப்பட்டு ரிப்போர்ட் வரவிட்டு உடனே போலீஸும் அதை பார்த்துட்டு ஓகே இது ராகேஷ் தான், கேஸ் க்ளோஸ்ட், ராகேஷோட கேஸ் க்ளோஸ் ஆயிடுச்சு. பட் அதே டயத்தில் ராகேஷோட மனைவியும் ரெண்டு குழந்தைகளும் எங்க போனாங்க அப்படிங்கிறதுக்கு இது வரைக்கும் விடை தெரியல. ஜெனரலா இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா இனிஷியலா அந்த மனைவியும் குழந்தையும் போலீஸ் தேடினாங்க, ஒரு வாரம் தேடினாங்க. அதுக்கப்புறம் அதோட வீரியம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிச்சு, அப்படியே மறந்துட்டாங்க. அப்புறம் திடீர்னு ராகேஷ் காணாம போகவிட்டு அவர் அப்படியே தேட ஆரம்பிச்சாங்க. இப்போ ராகேஷ் மரணம் அடைஞ்சிட்டாருன்னு சொல்லி தெரிய வரவிட்டு இந்த கேஸை ஆல்மோஸ்ட் போலீஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஈவன் காணாம போன அந்த பெண்ணையும் அந்த ரெண்டு குழந்தைகளும் தேடுறத கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்னதான் ராகேஷோட வழக்குல போலீஸுக்கு அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி வழக்கை க்ளோஸ் பண்ணா கூட இந்த காணாம போன ஒரு பெண் அவங்க ரெண்டு பேரோட வழக்குல எந்த விதமான தடயங்களும் போலீஸுக்கு கிடைக்கல. நாட்கள் வாரமாகுது, வாரங்கள் மாதமாகுது, ஏன் மாதங்கள் பல வருடங்கள் கூட ஆகுது. காணாம போன இந்த அம்மாக்கும் அந்த ரெண்டு பசங்களுக்கும் என்ன நிகழ்ந்ததுங்கிறத போலீஸ் கண்டுபிடிக்க முடியாம இந்த வழக்கோட ப்ராக்ரஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவாகி கம்ப்ளீட்டா கோல்டு கேஸ் ஆயிருது. இந்த இன்சிடென்ட் நடந்து 3 வருடங்கள் கழித்து 2021ஆம் வருஷம் இந்த நொய்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு மிஸ்டர் ரோகன் பிரமோத் அப்படிங்கிற புது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வர்றாரு, டிரான்ஸ்ஃபர் ஆகி வர்றாரு. ஜெனரல் அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு புதுசா ஒரு எஸ்பி டிரான்ஸ்ஃபர் ஆகி வரும்போது ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி கேஸ் எல்லாம் சால்வ் பண்ண முடியாம கோல்டு கேஸா இருக்கு அப்படிங்கிறத எடுத்து பார்க்கறாங்க. அப்ப இவரோட கண்ணுக்கு படுற ஃபர்ஸ்ட் கேஸ் என்ன அப்படின்னா, ஒரு அம்மாவும் ரெண்டு குழந்தைகளும் வீட்டுல தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க காணாம போனது. அந்த வழக்குல இந்த எஸ்பிக்கு ரோகனுக்கு பயங்கர மர்மமா தெரிய விட்டு அந்த வழக்கை எடுத்து பார்க்கிறாரு. பட் இந்த வழக்கோட அவங்க கணவர் ராகேஷோட வழக்கும் லிங்க் ஆயிருக்கிறத பார்க்கிறாரு.
அவரும் காணாம போயிருக்காரு. பட் அவர் வேற ஊர்ல ரயில்வே ஸ்டேஷன்ல ஆக்சிடென்ட் ஆகி அவரோட உடலை கண்டுபிடிச்ச அந்த ரெக்கார்டையும் பார்க்கிறாரு. அப்போ அந்த ராகேஷ்ங்கிற நபரோட ஃபைலுக்குள்ள ஒரு டிஎன்ஏ ரிப்போர்ட் இருக்கு. அதாவது தலை சிதைக்கப்பட்ட நிலையில அவர் உடல் கண்டுபிடிக்க விட்டு அதுல இருந்து ரத்த மாதிரி எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பி அந்த ராகேஷோட அப்பாவோட டிஎன்ஏவோட ஒப்பிட்ட ரிசல்ட் வருது. அந்த ரிசல்ட்டை பார்த்த இந்த பிரமோத் அப்படிங்கிற போலீஸ் ஆபீசருக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டது. Because அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரயில்வே ட்ராக்ல தலை சிதைக்கப்பட்ட நிலையில கண்டுபிடிக்கப்பட்ட உடல் ராகேஷா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் அந்த ரிப்போர்ட்ல சொல்லுது. ஜெனரலா டிஎன்ஏ ரிப்போர்ட் எப்படி இருக்கும்னா, இந்த மாதிரி ஒரு டிஎன்ஏ ஒப்பிட்டு பார்க்கும்போது எஸ் ஆர் நோ அப்படின்னு இருக்காது. அமௌண்ட் ஆஃப் பர்சன்டேஜ், எவ்வளவு தூரம் அந்த பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுதுங்கிறத கண்டுபிடிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ராகேஷோட அப்பாவோட டிஎன்ஏவும் இந்த ரயில்வே ட்ராக்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நபரோட உடல்ல இருக்க டிஎன்ஏவும் எவ்வளவு பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுதுங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. இனிஷியலா இந்த ரிப்போர்ட்டை பார்த்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப கேர்லெஸ்ஸா பார்த்திருக்காங்க. அந்த பர்சன்டேஜ் ஒரு 20-30% தான் இருக்கு. ஜென்ரலா எக்ஸாக்ட் மேட்ச் அப்படின்னா 99% இருக்கும். போலீஸ் என்ன நினைச்சுக்கிட்டாங்க, இந்த ஸ்மால் பர்சன்டேஜ் கூட மேட்ச் அப்படின்னு நினைச்சிட்டு அவசர அவசரமா இந்த கேஸை க்ளோஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. பட் பிரமோத்துங்கிற இந்த நியூ எஸ்பிக்கு தெரியுது, ரயில்வே தண்டவாளத்துல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த உடல் ராகேஷுக்கு சொந்தமானது இல்லைங்கிற மாதிரி தெரியுது. உடனே என்ன பண்றாரு, ஜீப்பை எடுத்து இந்த ராகேஷோட வீட்டுக்கு போறாரு. 3 வருடங்களுக்கு முன்னாடி ரயில்வே ட்ராக்ல கண்டுபிடிக்கப்பட்ட உடல் உங்க பையனோட உடல் தான் உங்களால உறுதியா சொல்ல முடியுமான்னு கேட்கிறாரு. சார், நாங்க கண்டிப்பா சொல்லுவோம் சார். அவன் கடைசியா போட்டிருந்த ட்ரெஸ், அவன் காணாம போனப்ப என்ன ட்ரெஸ் போட்டிருந்தானா அதே ட்ரெஸ்ல தான் அவன் உடலை கண்டுபிடிச்சாங்க. பிளஸ் அவன் பர்ஸ் இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு, இதுக்கு மேல என்ன எவிடன்ஸ் வேணும்னு சொன்னா கூட டிஎன்ஏ எவிடன்ஸ் என்ன சொல்லுது, தண்டவாளத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட உடல் ராகேஷுக்கு சொந்தமானது இல்லைன்னு சொல்லவிட்டு ஈவன் அவங்க குடும்ப உறவுகளை பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. சரி, ஓகே, இப்ப தண்டவாளத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட உடல் ராகேஷுக்கு சொந்தமான உடல் இல்லை அப்படின்னா இப்போ அந்த ராகேஷ் எங்க? உண்மையிலே அவர் உயிரோட இருக்காரா இல்லையா? இல்ல ராகேஷ்ங்கிற பேர்ல பிணமா கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நபர் யாரு? தொலைந்து போன ராகேஷோட மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் என்ன நிகழ்ந்ததுங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச நம்ம நோய்டால நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதுக்கப்புறம் இந்த வழக்குல என்ன நிகழ்ந்ததுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கும் போது இந்த வழக்கு உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும்.
இந்த குடும்பத்துக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நிகழ்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ இந்த நோய்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்க ரோகன்ங்கிற போலீஸ் ஆஃபீஸர் எப்படின்னா இவரோட கேரியர்ல பல விதமான கொலை வழக்கை ஹேண்டில் பண்ணிருக்காரு. பட் எல்லா வழக்கையும் சக்சஸ்ஃபுல்லா சால்வ் பண்ணிருக்காரு. இவர் தோத்து போன கேஸ் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. பட் இவர் கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த கேஸ் அவருக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கு. இவருக்கு முன்னாடி ரெண்டு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்கு. ஃபர்ஸ்ட், ராகேஷ் எங்க? ராகேஷோட மனைவியும் குழந்தைகளும் எங்க? ராகேஷ் உண்மையிலேயே தன்னோட டெத்தை அவரே ஃபேக்கா செட் பண்ணாரா அப்படிங்கிற பலவிதமான கொஸ்டின் இவர் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. பட் இந்த பிரமோத்துங்கிற எஸ்பியோட மனசுல ஆள் மனசுல உள்ளுணர்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த ராகேஷ் கண்டிப்பா ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணிருக்கான், அதனாலதான் அவனோட மரணத்தை அவனே ஃபேக்கா செட் பண்ணிருக்கான். இப்போ அந்த ராகேஷ் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சா இந்த வழக்குல எல்லா கொஸ்டினுக்கும் விடை கிடைக்குங்கிறது மட்டும் அவருக்கு தெரியுது. இப்போ இந்த போலீஸ் ஆபீசர் என்ன பண்றாருன்னா, நோய்டா மட்டுமல்ல பக்கத்துல இருக்க ஹரியானா அப்படின்னு நிறைய ஸ்டேட்ல இந்த ராகேஷ்ங்கிற நபரோட போட்டோவை அனுப்பி அங்க இருக்க போலீஸ் ஆபீசர் எல்லாத்தையும் என்ன சொல்றாருன்னா, இந்த முக அமைப்பை ஒத்த நபரை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா உடனே எங்களுக்கு தகவல் கொடுங்கன்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் இவருக்கு ஹரியானால இருந்து ஒரு கால் வருது. சார், நீங்க கொடுத்த போட்டோல இருக்கிற மாதிரி ஒரு நபர் இங்க இருக்காருன்னு சொல்லவிட்டு இந்த பிரமோத் அண்ட் அவரோட டீம் அங்க போய் பார்க்குறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அது ராகேஷ் இல்லைங்கிற மாதிரி தெரிய வருது. சரி ஓகேன்னு திரும்ப வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பானிபட் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இன்னொரு கால் வருது. அங்கேயும் போய் பார்க்குறாங்க. பட் அதுவும் ராகேஷ் இல்லைங்கிற மாதிரி தெரிய வருது. பட் இவருக்கு ஒன்று மட்டும் புரியுது, கண்டிப்பா அந்த ராகேஷ் ஒரு இடத்துல உயிரோட இருக்காங்கிற மாதிரி இவர் திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது மற்ற போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பல விதமான கால்ஸ் வரும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சந்தேகப்படுற நபர் உறுதியா ராகேஷன் தெரிஞ்சா மட்டும் எனக்கு சொல்லுங்க, because நாங்க சும்மா சும்மா கார் எடுத்துட்டு வந்து போய் இவ்வளவு தூரம் அலைஞ்சு செக் பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த பிரமோத்துங்கிற எஸ்பிக்கு காஸ்காஞ்ச் அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு கால் வருது. எஸ், இதே ஊர்ல தான் இந்த ராகேஷ்ங்கிற பேர்ல ஒரு நபரோட உடலை ரயில்வே ட்ராக்ல கண்டுபிடிச்சாங்க. அதே ஊரை சேர்ந்த போலீஸ் ஆபீசர் இந்த பிரமோத்துக்கு கால் பண்ணி சொல்றாரு, சார் நீங்க சொல்ற மாதிரி ராகேஷ்ங்கிற முக அமைப்பை ஒத்த ஒரு நபரை இங்க நாங்க பார்த்தோம். திலீப் குமார் அப்படிங்கிற பேர்ல தான் சார் அந்த நபர் இங்க இருக்காரு. என்னால உறுதியா சொல்ல முடியும், 99% சொல்ல முடியும். பட் நீங்க அனுப்பிச்ச போட்டோக்கும் அந்த நபருக்கும் கொஞ்சம் ஃபேஸ்ல சேஞ்சஸ் இருந்தா கூட என்னால உறுதியா சொல்ல முடியும்னு சொல்லும்போது இப்போ இந்த பிரமோத்துங்கிற போலீஸ் ஆபீசர் தன்னோட டீமோட உத்தரப்பிரதேசல அந்த ஊருக்கு போறாரு. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணி திலீப் குமார்ங்கிற அந்த நபரை க்ளோஸா மானிட்டர் பண்றாங்க. அவருக்கு வீட்டுக்கு வெளியில மஃப்டியில 24 மணி நேரம் மானிட்டர் பண்றாங்க. அந்த நபர் எங்க போறாரு வர்றாருன்னு க்ளோஸா பார்க்கும்போது ஒரு ஸ்டேஜ்ல இந்த எஸ்பி பிரமோத்துக்கு இப்போ ஒரு நம்பிக்கை வருது. திலீப் குமார்ங்கிற பேர்ல ஒளிஞ்சி இருக்கிறது ராகேஷ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு ஃபைனலா ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்த்த இந்த பிரமோத் அந்த போலீஸ் டீம் எல்லாருமே திலீப் குமார்ங்கிற அந்த நம்பரை அரெஸ்ட் பண்ணி நேரா நோய்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வராங்க.
இனிஷியலா நான் திலீப் குமார், நான் ராகேஷ் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப டினை பண்ணிட்டு இருந்தா கூட ஒரு நீண்ட விசாரணைக்கு அப்புறம் நான் தான் ராகேஷ் அப்படிங்கிறத அந்த நபர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. பட் அந்த நபரோட ஃபேஸ்ல சில சேஞ்சஸ் இருக்கிறதுனால அதுக்குரிய காரணத்தை போலீஸ் கேட்கும்போது, எஸ் சார், போலீஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக நான் தான் சும்மா மைனரா ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி கூட பண்ணேங்கிற மாதிரி திலீப் குமார்ங்கிற நபர் சொல்றாரு. இப்போ திலீப் குமார்ங்கிற பேர்ல ஒளிஞ்சிட்டு இருக்க ராகேஷை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ போலீஸுக்கு அடுத்த விடை என்ன தெரியணும் அப்படின்னா, ரயில்வே ட்ராக்ல இறந்து கிடந்த அந்த நபர் யாரு, காணாம போன இந்த ராகேஷோட மனைவிக்கும் குழந்தைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்குரிய எல்லா விடையும் இந்த ராகேஷுக்கு தெரியுங்கிறது மட்டும் போலீஸுக்கு தெரியும். ஃபைனலா ஒரு நீண்ட விசாரணைக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த ராகேஷ் ஒண்ணு ஒன்னா சொல்லும் போது உண்மையிலேயே அங்க இருக்கிற ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. இப்படியெல்லாம் கூடவா ஒரு மனிதனால பண்ண முடியும், இப்படியெல்லாம் கூடவா ஒரு மனிதனால தன்னோட மனைவிக்கும் குழந்தைக்கும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே பயங்கரமா ஷாக் ஆகுச்சு. இப்போ ராகேஷ் அலைஸ் திலீப் குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இவர் மேரேஜ் பண்ண ராத்னிஷ் அப்படிங்கிற அந்த பெண்ணை வீட்டில இருந்து தான் பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மேரேஜில் அவருக்கு பொதுவாகவே உடன்பாடு இல்லை. பட் ஓகே நம்ம வீட்டில் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு திருமண வாழ்க்கையை பண்ணிட்டு இருக்காரு. பட் அவருக்கு குழந்தை பெற்றுக்கிறதுலையும் அவ்வளவோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த ராகேஷ் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காருன்னா, ஒரு ஃபாரன்சிக் லேப்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஜென்ரலாக ஃபாரன்சிக் லேப்ல ஒருத்தவங்க ஒர்க் பண்ணும்போது அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கும். அந்த மாதிரி தான் ஃபாரன்சிக் டீம், போலீஸ் ஆஃபீஸர் எல்லாரும் சேர்ந்து ஒரு மாதிரி ஆர்கனைஸ்டா ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன் உத்தரப்பிரதேசத்தில் இருக்க காஸ்காஞ்ச் அப்படிங்கிற ஊர்ல தான் நடந்திருக்கு. ஸோ இவர் நோய்டாலேருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போறப்போ அந்த ஃபங்க்ஷன்ல ரூபிங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸரை சந்திச்சிருக்காரு. அந்த ரூபிக்கு திருமணம் ஆகல, இவருக்கு திருமணம் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டா இருக்காங்க, நம்பரை ஷேர் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாள் கணக்கா டெக்ஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் இவர் அந்த ரூபி கிட்ட என்ன சொல்றாரு, எனக்கு திருமணம் ஆச்சு, பட் என்னோட திருமண வாழ்க்கை சந்தோஷமா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படியே ஃபர்ஸ்ட் நண்பர்களா பழகி ஒரு ஸ்டேஜில் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டயத்துல தான் இந்த ராகேஷுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இந்த ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்கும் போதே ரூபி பயங்கரமா டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாங்க. என்னடா உன் மனைவி கூட சந்தோஷமா இல்லைங்கிற இப்ப குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லும்போது, இல்ல இல்ல இது சும்மா ஒரு ஆக்சிடென்டா நடந்தது அப்படின்னு சொல்லி இவன் சமாளிச்சிருக்கான். சரி ஓகே, இவன் நம்ம காதலன், என்னைக்காவது ஒரு நாள் தன்னோட குடும்பத்தை பிரிஞ்சுட்டு என் கூட வருவான்னு சொல்லிட்டு ரூபி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டயத்துல அடுத்த 1 இயர்க்குள்ளே அவங்களுக்கு இன்னொரு பையன் பிறக்க விட்டு இந்த ரூபிக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. சி, நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துற, என்ன நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு நீ உன் மனைவி கூட ஜாலியா இருக்க, அடுத்தடுத்து குழந்தை பெத்துக்கிற, நீ உண்மையிலே என்னதான் முடிவு பண்ணிருக்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. சரி உனக்கு நான் 2 சாய்ஸ் தரேன், ஒன்னு உன் மனைவி குழந்தை அப்படியே போயிரு, இல்ல அவங்கள விட்டுட்டு என் கூட வந்துரு, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வச்சாலும் ஒத்துக்க மாட்டேன், இனிமேல் நான் பொறுமையா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க பயங்கரமா ப்ரெஷர் போட ஆரம்பிக்கிறாங்க. இவனுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. ஒரு நீண்ட யோசனைக்கு அப்புறம் குடும்பமா காதலியா, குடும்பமா காதலியான்னு யோசிக்கும் போது ஃபைனலா இந்த ராகேஷ் ஒரு முடிவு எடுக்கிறான். எனக்கு என் காதலி தான் வேணும், நான் ரூபி கூட தான் ஒரு வாழ்க்கையை வாழ போறேங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கான். பட் அதே டயத்துல மனைவியும் குழந்தையும் விட்டுட்டு வர்றது எப்படிங்கிறது அவனுக்கு ஒரு குழப்பமா இருக்கு. சரி, டிவோர்ஸ் வாங்கினா மனைவி பிரச்சனை பண்ணுவா, அப்புறம் மாமனார் மாமியார் வீட்டில் பிரச்சனை பண்ணுவாங்க, ஜீவனாம்சம் தரணும், நிறைய பிரச்சனை இருக்கு. அப்போ அதுக்கு ஒரே வழி என்ன, தன்னோட மனைவியும் குழந்தையும் போட்டு தள்ளிடலாமா அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றான். இன்கேஸ் தன்னோட மனைவியும் குழந்தையும் இறந்து போயிட்டா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2-3 மாசம் சோகமா இருக்கிற மாதிரி நடிக்கலாம். அதுக்கப்புறம் தன்னோட காதலியை திருமணம் பண்ணிக்கிட்டா யாருமே நம்மளை கொஸ்டின் கேட்க முடியாது. இது ஒரு அருமையான பிளானா இருக்கு, இதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். பட் அதே டயத்துல இவன் ஃபாரன்சிக்ல இருக்கிறதுனால ஒரு கொலையை எப்படி போலீஸ்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்கிறது இவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஸோ ஒரு தடயம் கூட விடாம இதை பக்காவா கிளீனா இந்த கொலையை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பிளான் போட்டு வச்சிருக்கான். இவனுக்கு தெரியும், கொலை பண்ணி வீட்டை விட்டு உடலை வெளியில எடுத்துட்டு போனா கண்டிப்பா மாட்டிப்போம், because police தான் அங்கங்க சிசிடிவி இருக்க ஈஸியா வச்சு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இவனும் யோசிச்சு யோசிச்சு பார்த்து ஃபைனலா என்ன பிளான் பண்றானா, தன்னோட மனைவியும் குழந்தையும் வீட்டுக்குள்ள வச்சே போட்டு தரலாங்கிற மாதிரி முடிவு பண்றான். பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நைட்டு எல்லாருமே தூங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில 1 மணிக்கு, 14ஆம் தேதி 1 மணிக்கு இவன் எந்திரிக்கிறான். அப்போ தன்னோட மனைவி குழந்தைகளை அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கையால தன்னோட மனைவியோட வாயை பொத்திட்டு இன்னொரு கையால அவங்களோட கழுத்தை நெரிச்சு இறுக்கமா ஒரு 10 நிமிஷம் நெரிச்சதுல அவங்க மனைவி துடிதுடிச்சு இறந்து போயிடுறாங்க. அவங்க மனைவி இறந்து போனதுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்கிற தங்களோட 2 குழந்தைக்கும், 3 வயசு குழந்தை, 1 வயசு குழந்தை, கேட்கறதுக்கே மனசு பதறுது. எப்படி ஒரு தகப்பனால இப்படி பண்ண முடிஞ்சிச்சுன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. தன்னோட மனைவி எப்படி கொலை பண்ணானோ அதே பேட்டர்ன்ல குழந்தைகளை ஃபர்ஸ்ட் குழந்தையோட வாயை பொத்திட்டு கழுத்தை நெரிச்சு இப்போ 3 பேரையும் கொலை பண்ணி முடிச்சிட்டான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த 3 கொலையும் பண்ணிட்டான். இப்போ இந்த உடலை என்ன பண்றது, எங்க போய் டிஸ்போஸ் பண்றது அப்படிங்கிறதுக்கு அவன் போட்டான் பாருங்க ஒரு பிளானு. இதை உண்மையிலே நீங்க எந்த கிரைம்லையும் கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த உடலை வெளியில எடுத்துட்டு போனாதானே போலீஸ்க்கு மாட்டுவேன், அந்த உடலை வீட்டுக்குள்ளே குழி தோண்டி புதைச்சிட்டா யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இரவோட இரவா அவங்க வீட்டு பெட்ரூம்ல இருக்க கட்டில நகர்த்திட்டு ஒரு 4 அடிக்கு குழி தோன்றான். தனியா குழி தோண்டி இந்த 3 பேரோட உடலை புதைச்சிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த குழியை ஃபுல்லா மூடிடுறான். என்னோட கெஸ், மேபி அவனோட வீட்டில் டைல்ஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம், சிமெண்ட் தரையா இருந்திருக்கலாம். அதனால தான் ஈஸியாக அவனால் உடச்சி தோண்ட முடிஞ்சிருக்கு. Because வெளியில ரொம்ப சத்தமும் கேட்காம பக்காவா பிளான் பண்ணி தன்னோட மனைவியும் 2 குழந்தைகளையும் புதைச்சிட்டு அந்த கட்டில மேலே போட்டு அந்த கட்டில தான் விடிய விடிய தூங்கியிருக்கான். காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சவன் தன்னோட மனைவியும் குழந்தையும் காணுன்ட்டு வெளியில போய் அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த பெண்ணோட அம்மா அப்பாவுக்கும் கால் பண்ணிட்டு போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் போலீஸ் அந்த பொண்ணையும் குழந்தையும் தேடும்போது இவன் இதே வீட்டில் தான் இருந்திருக்கான், அதே பெட்ரூம்ல தான் இருந்திருக்கான், அதே கட்டில தான் படுத்து தூங்கியிருக்கான். இப்படி மேலே கட்டில தூங்கியிருக்கான், கீழே மனைவியும் குழந்தையும் புதைக்கப்பட்டிருக்காங்க. எப்படி ஒருத்தனால இப்படி 45 நாள் இருக்க முடிஞ்சிச்சுங்கிறத என்னால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல.
பட் இவனுக்கு நல்லாவே தெரியுது, ஒரு ஸ்டேஜில் தான் மேல எல்லாருமே சந்தேகப்படுவாங்க, அதுவும் தன்னோட மனைவியோட அம்மா அப்பா சந்தேகப்படுவாங்கன்னு இவன் எதிர்பார்த்த மாதிரி கரெக்டாக சந்தேகப்பட்டு போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ போலீஸ் இவங்கிட்ட விசாரணை பண்ண ஆரம்பிக்கும் போது இவனுக்கு தெரியும், என்னைக்காவது ஒரு நாள் தன்னோட வீட்டு பெட்ரூம்ல வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம மாட்டிப்போங்கிறது இவனுக்கு நல்லா தெரியும். சரி ஓகே, நம்ம இருந்தா தானே போலீஸ் நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க. இப்போ போய் தன்னோட காதலியை திருமணம் பண்ணிக்கிட்டா எல்லாருக்குமே அது கூட கொஞ்சம் சந்தேகம் வரும். அதனால நம்மளோட மரணத்தை ஏன் நம்ம ஃபேக்கா செட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ இன்னொரு பிளான் பண்றான். இப்போ இவனோட காதலி ரூபிங்கிற பெண்மணி காஸ்காஞ்ச் அப்படிங்கிற அந்த ஊர்ல தான் போலீஸ் ஆபீசரா வேலை செய்யறாங்க. அங்க இவனுக்கு ராஜேந்திராங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருக்கான். இவன் எப்போ 25ஆம் தேதி இந்த ஊர்ல இருந்து கிளம்புறானோ அதுக்கு முன்னாடி அந்த ராஜேந்திராவுக்கு ஃபோன் பண்ணி, நான் காஸ்காஞ்சுக்கு ஒரு வேலையா வரான்டா, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமான்னு கேட்டிருக்கான். அவனும் சரி வான் இருக்கான். அவனுக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்கு. ஸோ 26ஆம் தேதி காலையில ரெண்டு பேருமே மீட் பண்றாங்க. அப்படி மீட் பண்ணும்போது நம்ம தான் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றோமே, வா ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு, சரி பாருக்கு போனால் போர் அடிக்கிறான், நம்ம ட்ரிங்க்ஸை வாங்கிட்டு எங்கேயா ஜாலியாக வெளியில குடிக்கும் போது அங்கே ஒரு ரயில்வே ட்ராக் இருக்கு, பக்கத்தில் போய் குடிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போய் ரெண்டு பேரும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்காங்க. ஸோ இவனோட பிளான் என்ன, அந்த ராஜேந்திராவை கொலை பண்ணி ரயில்வே ட்ராக்ல போட்டு அதுல இவனோட ட்ரெஸ் ஐடென்டி கார்டு எல்லாத்தையும் செட் பண்ணி ராகேஷ் இறந்து போன மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்றதான் இவனோட பிளான். ஸோ நிறைய பீர் பாட்டில் வாங்க வரான். ராஜேந்திரனை தான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி குடிக்க வைக்கிறான். இவன் ஜஸ்ட் ஒண்ணுமே குடிக்கல. எப்போ அந்த ராஜேந்திரன்கிற நபர் குடிச்சு குடிச்சு சுயநினைவை இழக்கும் போது ஆல்மோஸ்ட் மயக்கமாற ஸ்டேஜுக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் ரயில்வே ட்ராக்ல படுக்க வச்சு பக்கத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கல்லை எடுத்து 4 டைம் போட்டு ஃபேஸையை முழுவதுமாக சிதைக்கிறான். அதுக்கப்புறம் கல்லை போட்டு கை காலை உடைச்சிட்டு அந்த ரயில்வே ட்ராக்ல போட்டு இவனோட ட்ரெஸ் எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு இவனோட பர்ஸையும் உள்ள வச்சுட்டு அந்த நபரோட முகத்தை யாருமே ஐடென்டிஃபை பண்ண முடியாத மாதிரி சிதைச்சிட்டு ரயில்வே ட்ராக்ல போட்டு போயிட்டான். காலையில வந்த நபர் ஏதோ ட்ரெயின்ல ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறாரு. இவனோட ட்ரெஸ்ஸையும் ஐடென்டி கார்டையும் வச்சு ராகேஷ் தான் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி நொய்டா போலீஸுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜில் ராகேஷ் தான் இறந்து போயிட்டான்னு அவங்க குடும்ப உறவுகளை நம்பி அவனோட உடலை அடக்கம் பண்ண விட்டு அப்பாடி நம்மளை இனிமேல் எவனும் தேட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதே காஸ்காஞ்ச் அப்படிங்கிற ஊர்ல ரூபிங்கிற தன்னோட காதலியோட திலீப் குமார்ங்கிற பேர்ல பேரை மாத்திக்கிட்டு ரெண்டு பேரும் ஜாலியா ஒரே வீட்டுல சந்தோஷமா இருந்துட்டு வந்திருக்காங்க. இவன் சொன்ன ஸ்டோரியை கேட்டு போலீஸே ஆடி போயிட்டாங்க. ஒருத்தனால எப்படி தன்னோட மனைவியும் குழந்தையும் கொலை பண்ணிட்டு புதைச்சிக்கிட்டு அந்த கட்டிலே அவனால தூங்கியிருக்க முடியும்? இவன் ஒருவேளை கதை சொல்றானான்னு சொல்லி சந்தேகப்பட்ட போலீஸ் உடனே அடுத்த நொடி கூட தாமதிக்காம அவனோட வீட்டுக்கு போயிட்டு அந்த கட்டில எடுத்துட்டு கீழே தோண்டி பார்க்கறாங்க. ஃபைனலா நிறைய எலும்பு கூடுகளை கண்டுபிடிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டீகம்போஸ் ஆன சதைகளும் கிடைக்குது. அந்த 3 கிடைக்கப்பட்ட 3 ரிமைன்ஸ்ல இருக்கிற டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, இவன் சொன்னது 100% ட்ரூ. தன்னோட மனைவியும் குழந்தையும் கொலை பண்ணி தன்னோட பெட்ரூம்லேயே புதைச்சிருக்கான் அப்படிங்கிறது இந்த ரிமைன்ஸ் மூலமா உறுதி செய்யப்படுது. ஃபைனலா தன்னோட மனைவியும் 2 குழந்தையும் கொலை பண்ண குற்றத்துக்காக இன்னொரு ராஜேந்திரன்கிற நபர் கொலை பண்ண குற்றத்துக்காகவும் பல வழக்குல இந்த ராகேஷை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க.
ராகேஷை மட்டுமல்ல, அவனுக்கு நெருக்கமா இருக்கிற நிறைய உறவுகளை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அவனோட காதலி ரூபிங்கிற போலீஸ் ஆபீசரையும் அரெஸ்ட் பண்றாங்க. கண்டிப்பா ரூபிக்கு தெரியாம இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவன் பண்ற எல்லா விஷயமும் ரூபிக்கு தெரிஞ்சிருக்கும். ரூபி இதுக்கு உடந்தையா இருந்தாங்கிறதையும் போலீஸ் புரிஞ்சுக்கிட்டு இப்ப ரூபிங்கிற அந்த பெண்மணியும் அரெஸ்ட் பண்றாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி இவன் வீட்டுக்குள்ள வச்சு தன்னோட மனைவியும் 2 குழந்தைகளையும் கொலை பண்ணி புதைச்சது அந்த வீட்டில் இருக்க அவனோட அம்மா அப்பாவுக்கும் சகோதரர்களுக்கும் தெரியாது அப்படிங்கிற தியரியை போலீஸ் நம்புறதுக்கு ரெடியா இல்லை. கண்டிப்பா இந்த பெண்ணோடையும் அந்த பேரன் பேத்தியோட கொலையில அவங்க குடும்பத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு ஒட்டுமொத்த ராகேஷோட குடும்பத்தையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நொய்டா நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. இதுல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு கண்டிப்பா கடுமையான தண்டனை கிடைக்கும். அதுவும் இந்த ராகேஷுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும்ங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்துப்போம், நிறைய அந்த கேஸ்ல போலீஸ் கோட்டை விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நம்ம ஒருத்தரை காணோம்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் வீட்டில் தான் வந்து பார்ப்பாங்க. வீட்டில் ஏதாவது தடயம் இருக்கான்னு சொல்லிட்டு வீட்டை ஃபுல்லாக செக் பண்ணி பார்ப்பாங்க. ஜென்ரலாக நம்ம சம்மந்தமே இல்லாமல் பெட்ரூமில் ஒரு பெரிய குழி தோண்டி மூடணும்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்றும் ஃப்ரெஷ்ஷாக அப்படி ஜெல்லாக இருக்காது. கண்டிப்பாக அந்த இடத்துல குழி தோண்டக்கூடிய தடயங்கள் கிடைச்சிருக்கு. ஒரு 3 பேர் ஒரு வீட்டில் காணாமல் போயிருக்காங்க. சார் பெட்ரூம்ல தூங்கிட்டு இருந்த திடீர்னு காணாமல் போயிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? போலீஸ் எப்படி விசாரிப்பாங்க? அந்த பெட்ரூம்ல ஏதாவது ஜன்னல் இருக்கா? அந்த ஜன்னலை உடைச்சிட்டு யாராவது வீட்டுக்குள்ள வந்தாங்களா? இல்ல ஜன்னலை உடைச்சிட்டு இவங்க ஏதாவது வெளியில போயிருக்காங்களா? இப்படிங்கிற ஆங்கில போய் பார்க்கும்போது கண்டிப்பா இவங்க தூங்கிட்டு இருந்த பெட்ரூம் போய் பார்த்திருப்பாங்க. போலீஸ் பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. அப்படி போய் பார்த்திருந்தா கூட கட்டிலுக்கு கீழே இவ்வளவு பெரிய குழி தோண்டிருக்காங்க அப்படிங்கிறத போலீஸ் பார்க்காமலா இருந்திருப்பாங்க. உண்மையிலேயே போலீஸ் அந்த இடத்துல சரியா அந்த கிரைம் சீனை பார்த்திருந்தா இந்த வழக்கு டே 1லயே முடிஞ்சிருக்கும். ரெண்டாவது போலீஸ் பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா, டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்திருக்கு. ஒருத்தர் ரயில்வே ட்ராக்ல இறந்து கிடக்கா, அவனோட டிஎன்ஏ டெஸ்ட் வரும்போது அந்த ரிப்போர்ட்டை கூட சரியா படிக்காம அது ராகேஷ் அப்படிங்கிற மாதிரி அசியூம் பண்ணிருக்காங்க பாருங்க. இதை உண்மையிலேயே மன்னிக்கவே முடியாது. லக்கிலே இந்த லேட்டரா வந்து ரோகன்கிற ஒரு எஸ்பி பார்த்ததுனால தான் இந்த வழக்கில் இவ்வளவு பெரிய திருப்பங்கள் நடந்திருக்கு. இன்கேஸ் அந்த எஸ்பி ரோகன் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு டிரான்ஸ்பர் ஆகி வரலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ராகேஷ் கடைசி வரைக்கும் போலீஸ்ல பிடிபட்டிருக்க மாட்டான். காணாம போன அந்த 3 பேருக்கும் என்ன நிகழ்ந்திருக்குங்கிறது இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாம போயிருக்கும். சரி ஓகேப்பா, அந்த தண்டவாளத்துல இறந்தது ராகேஷ்னே வச்சுப்போம். ஓகே, ராகேஷ் இறந்து போயிட்டான். பட் அதுக்காக அவனோட மனைவி 2 குழந்தைகள் எங்க? அதை போலீஸ் தேடணுமா இல்லையா? ஒன்ஸ் ராகேஷ் இறந்து போக விட்டு போலீஸ் அந்த மனைவி குழந்தைகள் வழக்கையும் ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்குல எந்த விதமான ப்ரோக்ரஸும் காமிக்கலங்கிறது உண்மையிலேயே ஷாக்கிங்காக தான் இருக்கு. பட் ஒன்று மட்டும் என்னால் யூகிக்க முடியுது. ஒரு மிட் நைட் 2 மணிக்கு தன்னோட மனைவியும் 2 குழந்தைய ஒருத்தன் கொலை பண்ணி கட்டில நகர்த்தி ஒரு பெரிய குழி தோண்டி ஒண்ணுமே தெரியாம பக்கத்து ரூம்ல படுத்திருக்க தன்னோட சகோதரர்களுக்கும் இன்னொரு ரூம்ல படுத்திருக்க தன்னோட அம்மா அப்பாவுக்கும் இது எதுவுமே தெரியாதுன்னு சொன்னா நம்புற மாதிரி தெரியல.
என்னை பொறுத்த வரைக்கும் இவன் அவங்கள கொலை பண்ணது, அந்த பெட்ரூமுக்குள்ள தோண்டி புதைச்சது எல்லாமே அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும். ஒன்று ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனாக தெரிஞ்சிருக்கலாம், இல்லை இதுக்கு அவங்களும் உடந்தையா இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸ்ல போலீஸ் எங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா நான் ஃபீல் பண்றேன்னா, எந்த ஒரு கிரைம் கேஸ்லயும் சரி, தடயம் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு முன்னாடி பெரிய டிஎன்ஏ தடயங்களோ பெரிய பெரிய தடயங்களோ தெரியாது. கிரைம் சீன்ல கிடைக்கிற சின்ன சின்ன தடயங்கள் மட்டும்தான் பெரிய பெரிய வழக்கை சால்வ் பண்ணிருக்கு. இந்த கேஸ்ல எவ்வளவோ சின்ன சின்ன விஷயத்தை போலீஸ் கோட்டை விட்டுருக்காங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை முதலே கண்டுபிடிச்சாங்க. இந்த வழக்கு இவ்வளவு காம்ப்ளிகேஷனா இருக்க வாய்ப்பு இல்லை. ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு காணாம போகும்போது பெட்ரூம்ல வந்து இப்படி கட்டில் கீழே குனிஞ்சு பார்த்தாங்கன்னா அங்கேயே இந்த கேஸ் முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த டிஎன்ஏ ரிசல்ட் தெளிவாக படிச்சிருந்தா அது ராகேஷ் இல்லைங்கிறது அப்பவே தெளிவாக புரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே ஒரு 3 வருஷம் இந்த கேஸை போலீஸ் பர்பஸாவே கோட்டை விட்ட மாதிரி தான் தெரியுது. பட் இருந்தாலும் அந்த ரோகன்கிற போலீஸ் ஆபீசர் சூப்பராக ஒர்க் பண்ணி இந்த கேஸை சால்வ் பண்ணியிருக்காரு. இதுல முதன்மை குற்றவாளி அந்த ராகேஷை பத்தி என்ன சொல்றதுன்னு தெரியல. அவ என்னமோ ரொம்ப திறமையா வீட்டுக்குள்ளேயே அந்த உடலை புதைச்சிட்டு அங்க போய் இன்னொருத்தனை கொலை பண்ணி ஃபேக் ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணி எல்லாத்தையும் ஏமாத்திட்டு தான் என்னமோ ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு விஷயத்தை பண்ண மாதிரி அவன் பிளான் பண்ணா கூட உண்மையிலேயே அவன் பண்ணது எல்லாமே மடத்தனமான பிளானு. உண்மையிலேயே அந்த இடத்துல ஒரு சரியான போலீஸ் ஆஃபீஸர் இருந்தா டே ஒன்லேயே அவன் மாட்டிருப்பான். அவனோட கிரிமினல் மூளைனால அவன் தப்பிக்கல, சரியா போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணல, அதனால தான் தப்பிச்சிருக்கான். பட் உண்மையிலேயே எனக்கு புரியல, ராகேஷ்ங்கிறவன் எதுக்காக அவன் லைஃபை இவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணிட்டான்னு தெரியல. உனக்கு காதலி தான் வேணுமா, மனைவி குழந்தைய விட்டுட்டு போயிட்டே இரு. எத்தனையோ பேர் நாட்டில் அந்த மாதிரி போறாங்க. அந்த மாதிரி சுயநலமா ஃபீல் பண்ணா போயிட்டே இருறேன். அது எதுக்காக மனைவியை கொலை பண்ணி குழந்தையை கொலை பண்ணி புதைச்சி, சரி அதெல்லாம் விடுப்பா, இவனோட டெத்தை ஃபேக்கா செட் பண்றதுக்காக பாவம் அப்பாவி ஃப்ரெண்டு அவனை கொலை பண்ணி அதுக்கப்புறம் பேரை மாத்தி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி, சபா நினைச்சாலே தலையே சுத்துது. ஒரு லைஃபை இந்த மாதிரி யாராலையுமே காம்ப்ளிகேட் பண்ணிக்க முடியாது. உண்மையிலே ஒரு லைஃபை இவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒய்ஃப் கிட்ட பேசி டிவோர்ஸ் வாங்கிட்டு, இங்கே பாருமா நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அது தப்போ ரைட்டோ நான் அவ கூட போகிறேன், நீ உன் குழந்தைய பார்த்துட்டு என்னமோ பண்ணுன்னு சொல்லிட்டு நீ சுயநலமாவோ அது கெட்ட விஷயமா இருக்கும் விட்டுட்டு போகலாம். அட்லீஸ்ட் அந்த குழந்தைகளும் ஒய்ஃபாவது உயிரோடு இருந்திருப்பாங்க. இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then stay safe, take care, bye.